ஈபிடிபி கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கைது தொடர்பாக குறித்து எமது மிக வன்மையான கண்டனத்தை முதல்ல தெரிவிக்க விரும்புகின்றோம். இந்த அரசாங்கத்துக்கு அவர் மீது வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டு, அவருக்கு வழங்கப்பட்ட கைத்துப்பாக்கி ஒன்று மாக்கந்துரை மதுஷ் என்கின்ற பாதாள உலக தலைவனின் பாவனையிலிருந்து மீட்கப்பட்டதாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு தான் வைக்கப்பட்டிருக்கின்றது. நம்பிக்கைக்குரிய ஜேர்னலிஸ்டாக, ஊடகவியலாளராக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற டிபிஎஸ் ஜெயராஜ் எழுதியிருக்கின்றார், அந்த கைத்துப்பாக்கி ரெண்டாயிரம் ஆண்டு, இவர்கள் சொல்வது போன்று ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வழங்கப்பட்டது அல்ல என்றும், ரெண்டாயிரம் ஆண்டு ஜூலை மாதம் வழங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு யுத்த நிறுத்த காலத்தில் மீளளிக்கப்பட்டது என்றும், இந்த கைத்துப்பாக்கி வெளியே சென்றிருக்குமானால் அது பாதுகாப்பு அமைச்சின் ஊடாகவே சென்றிருக்கலாம் என்று ஒரு சந்தேகத்தை யார் டிபிஎஸ் ஜெயராஜ் எழுப்புகின்றார். அப்ப பிரதானமா இந்த இவங்க அவர் மீது, டக்ளஸ் தேவானந்தா மீது வைக்கின்ற குற்றச்சாட்டு இங்கே கேள்விக்குட்படுத்தப்படுகின்றது. பயங்கரவாத தடுப்பு சட்டம் என்னத்துக்காக இவர் மீது பாவிக்கப்பட்டிருக்கு? சாதாரண சட்டங்களுக்கு கீழே, அந்த ஆயுதங்கள் சம்பந்தமான சட்டத்துக்கு கீழே இந்த வழக்கை பதிவு செய்து இருக்கலாம். பிள்ளையானுடைய கைது தொடர்ச்சியாக, அதன் தொடர்ச்சியாக டக்ளஸ் தேவானந்தாவின் கைது, இந்த ரெண்டும் எங்களுக்கு தெளிவான ஒரு செய்தியை இந்த அரசு தாரதாக உணர்கிறோம், நாங்கள் உணர்கிறோம். அவ்வாறு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இவர்கள் புலிகளின் ஆதரவாளர்களை திருப்திப்படுத்துவதற்காகவே இந்த கைதுகளை மேற்கொள்வதாக எங்களுக்கு நம்புறதுக்கு வலுவான சாட்சியங்கள் இருக்குது.